அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். குழந்தை இல்லை, குழந்தை இல்லை என்று நீ ஏன் அவதிப்படுகிறாய்? நானே உனக்கு குழந்தையாக வந்து பிறக்கப் போகிறேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். என்னால் ஒரு குழந்தையை, ஒரு கருவை உற்பத்தி செய்ய முடியாது என்று ஏங்கி தவிக்கிற நிலைமை உனக்கு மாறும். உனக்கு லட்டு போன்ற ஒரு பிள்ளையாக நானே வந்து பிறப்பேன். ஒன்றே ஒன்றுதான் எனக்கு தேவை, ஒன்றே ஒன்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன். அதை மட்டும் நீ செய்ய வேண்டும். அதாவது, நான் உனக்கு குழந்தையாக பிறந்த பிறகு என்னுடைய பெயரை, சாய் என்கின்ற பெயரை மட்டும் அதிலே இணைத்து விடு, அது போதும். என்னுடைய பெயரை தெரிந்தோ தெரியாமலோ எப்பொழுதுமே நீ உச்சரித்துக் கொண்டே இருப்பாய். ஆக நானே உன்னோடு வாழ்ந்து கொண்டிருப்பேன். இப்பொழுதும் வாழ்கிறேன், அப்பொழுதும் வாழ்வேன். உன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறிய பிறகும் கூட நான் உன்னோடு வாழ்வேன் என்பது நிச்சயம். இதுவரை குழந்தைக்காக, குழந்தை பாப்பாவாக, இந்த பாபாவான நான் பாப்பாவாக மாறி அநேக பிள்ளைகளுக்கு நானே பிள்ளையாக பிறந்திருக்கிறேன். இதுவரை வந்து வேண்டிக் கொண்ட எனது பிள்ளைகளுக்கு பிள்ளையாக மாறி 546 குழந்தையாக இதுவரை மலர்ந்திருக்கிறது. நானே மலரச் செய்திருக்கிறேன். அநேக பிள்ளைகளுக்கு அற்புதத்தை நிகழ்த்திய நான் உனக்கு ஏன் நிகழ்த்த மாட்டேன் என்று நீ நினைக்கிறாய்? உனக்கு தேவையெல்லாம் என் மீது நம்பிக்கை மட்டுமே. என்னை தேடி ஓரடி நீ வந்தால் உன்னை தேடி நூறடி நான் வருவேன் என்பது நீ அறிந்த ஒன்றுதானே. அதுபோல என்னிடத்திலே நீ காட்டும் அன்பு 1% என்றால் நான் உன்னிடத்திலே காட்டும் பரிவோ 100% என்பதை நீ அறிந்து கொள். ஆகையினால்தான் நீ விரும்பிய ஆரோக்கியமான, அறிவான, அழகான, அன்பான, ஆயுள் உள்ள நல்ல பிள்ளையாக உனக்கும் சரி நாட்டுக்கும் சரி நல்ல பெயர் எடுத்துக் கொடுக்கின்ற ஒரு குழந்தையாக உனக்கு நானே அவதரிப்பேன். இதுநாள் வரை பிறக்கவில்லையே என்று மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன் பேரிலோ உன் வாழ்க்கை துணை பேரிலோ குறை இருக்கிறது என்று நீ குறைபட்டு கொள்ளாதே. எந்த குறை இருந்தாலும் அதை சரி செய்துவிட்டு ஆரோக்கியமான பிள்ளைகளாக உங்கள் இருவரையும் மாற்றி எந்த குறையும் இல்லாமல் எந்த செலவும் இல்லாமல் என்னிடத்திலே வந்து என் பாதத்திலே வைக்கின்ற அந்த ராஜகனியாம் எலுமிச்சம் கனியை வாங்கி நீ உண்டாயானால் கண்டிப்பாக உனக்கு குழந்தை உண்டு என்கின்ற ஒரு நிலையை நான் ஏற்படுத்துவேன். கலங்காதே. லட்டு போன்ற ஒரு குழந்தையாக உனக்கு நானே அவதரிப்பேன். பிறகென்ன, உன் வாழ்க்கை முழுவதும் வசந்தம்தான். உன்னை இனி யாராலும் குறை சொல்ல முடியவே முடியாது. உனக்கு வருத்தம் இருக்கவே இருக்காது. நிலை பெற்றிருக்கிற உன்னுடைய மகிழ்ச்சி என்றென்றைக்கும் இருக்கும். உன்னை பார்த்து இந்த உலகம் இனி சிரிக்காது, இனி உன்னை பழிக்காது. நலமுடன் வளமுடன் நல்ல குடும்பமாக, வளமுள்ள குடும்பமாக, பெரிய குடும்பமாக நீ வளரப்போகிறாய். உன்னை நான் வாழ்த்த போகிறேன். உன்னுடைய வழியிலும் உன்னுடைய வழியிலும் உன்னுடைய வாழ்விலும் இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மாலிக்.